நமக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா தேடி தேடி தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணுறோம். எப்படியாவது அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய சர்ச் பண்ணி பார்த்து தெரிஞ்சு அதை பற்றி முழுவதுமாக புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுறோம். கணவன் மனைவின்ற உறவுல மட்டும் ஏன் இந்த இந்த கஷ்டப்படுறீங்கன்னு எனக்கு புரியல. ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம்ல, ஜஸ்ட்டு ட்ரையாவது பண்ணி பார்க்கலாம்ல. அதை மட்டும் ஏன் கிராண்டடாக எடுத்துக்கிறீங்க? கல்யாணம் ஆயிட்டு, அதாவது இந்த மேரேஜுன்ற அந்த பாண்டுக்குள்ளே வந்துட்டோம்னா இதெல்லாம் கடமை, இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்களே ஏன் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க? அதுக்கப்புறம் நீங்கள் அவ அவங்களோட சந்தோஷம் என்னன்றதை நீங்களும், உங்களோட சந்தோஷம் என்னன்றது அவங்களும் நீங்கள் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம்ல. இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும்னு ஏன் அந்த மாதிரியான ஒரு அமைப்புக்குள்ளே நீங்கள் போகிறீங்க? அந்த டிமாண்ட்ஸ்குள்ளே ஏன் போகிறீங்க? உறவுன்றது டிமாண்ட் பண்ண முடியாதுங்க. அது வந்து பிஸ்னஸ்லாம் அங்கே பண்ண முடியாதுங்க. ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் நீ பண்ணால் நான் பண்ணுறேன், நான் பண்ணால் நீ பண்ணுறேன்ற மாதிரியான அந்த டீல்குள்ளே போயிட்டீங்கன்னா அது வந்து பிஸ்னஸ், அது வந்து உறவு கிடையாது. நீங்கள் உறவை வளர்க்கணும் அப்படின்னா வித்தவுட் எனி எக்ஸ்பெக்டேஷன். உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் என்னோட கணவராக வந்திருக்கீங்க, என்னோட மனைவியாக நீங்கள் வந்திருக்கீங்க, எனக்கு உங்களுக்கு உங்க நான் அன்பு செலுத்துகிறேன், அவ்வளோதான். அதுட்ட எந்த டிமாண்ட்ஸும் பெருசாக இருக்காது. நீங்கள் அந்த மாதிரி பண்ணி பாருங்களேன். நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதுதான் உங்களுக்கு திரும்ப வரும். மாற்றியெல்லாம் யாரும் எதுவும் கொடுக்க முடியாது. புரியுதுங்களா? நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அது ஒரு பர்சன் கூட மாறாமல் கூட வேணுமா தவிர வருமே தவிர அதுலேருந்து எந்த குறையும் வராது. நீங்கள் மனசார ஆத்மார்த்தமாக பாட்டம் ஆஃப் ஹார்ட்லேருந்து அன்பு செலுத்தி பாருங்களேன், அந்த உறவு எவ்வளோ சூப்பராக மாறுதுன்னு பாருங்கள். ஆனால் இதில் போட்டி, நீ ஏன் நானா, நீ பண்ணு நான் பண்ணு, வாழ்க்கை போயிடுங்க, டைமெல்லாம் முடிஞ்சு போயிடுங்க. இந்த போராட்டத்திலே நீங்கள் உங் உங்களையும் இழந்து உங்கள் குழந்தைங்களோட வாழ்க்கையும் கெடுத்து ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இப்போ சமீபமாக வரக்கூடிய அந்த கவுன்சிலிங்கில் பார்க்கும்போது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனைகள்லாம் பார்க்கும்போது ஒன்றுமே இல்லாத சாதாரண விஷயத்தில் போய் ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்ற மாதிரி தோன்றுறது. விட்டு கொடுத்து போங்கங்க. இது ஆண் விட்டு கொடுக்கணுமா பெண் விட்டு கொடுக்கணுமான்ற போட்டி அவசியம் இல்லைங்க. நமக்கு தேவை அந்த நாள் நல்லா போகணும், அந்த உறவு சந்தோஷமாக இருக்கணும், கஷ்டத்தோடு இருக்கக்கூடாது, அவ்வளோதாங்க. மற்ற மற்ற விஷயங்கள்லாம் காலப்போக்கில் சரியாயிடுங்க. நீங்களே யோசிச்சு பாருங்கள், ஒரு காலத்தில் அவங்க எப்படி இருந்தாங்க, இன்றைக்கி எவ்வளோலாம் மாற்றமாகி உங்களுக்கு எவ்வளோ அடாப்டிவாக இருக்காங்க, நீங்கள் அவங்களுக்கு எவ்வளோ தூரம், அவங்க உங்களுக்கு எவ்வளோ அடாப்டிவாக இருக்காங்க, எல்லாமே உங்களுக்கு கண்கூட தெரியுது. அப்புறம் ஏன் இந்த நாட்களை எல்லாம் நீங்கள் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? ஸோ ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் விட்டு கொடுக்க ட்ரை பண்ணுங்கள், புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்கள், அதை அவங்களுக்கு என்ன பிடிக்கும் தேடுங்க, அதுக்காக டைம் செலவு பண்ணுங்கள். எது எதுக்கோ டைம் செலவு பண்ணுறீங்களே, உங்களோட உங்களோட பார்ட்னர் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணாலே ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். நீங்கள் அதை ட்ரை பண்ணுறீங்க அப்படின்ற அந்த உணர்வு அவங்களுக்குள்ள ஏற்பட்டாலே அந்த ப்ராப்ளம் சார்ட் அவுட் ஆகிடும். முயற்சி தான் பண்ணி பாருங்களேன். நன்றி.